soodhu kavvum 2 trailer ரியாக்ஷனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, soodhu kavvum ஃபர்ஸ்ட் பார்ட்டை பற்றி நம்ம பேசியே ஆகணும். அந்த படம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பண்ணியிருப்பாங்க, கருணாகரன், MS Bhaskar எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி சொல்லி ஆகணும். அந்த படத்தோட டைரக்டர் நலன் குமாரசாமி. அவர் எப்படின்னு தெரியுங்கன்னா, ஒரு ஒண்ணுமே இல்லாத கதையை வந்து ஸ்க்ரீன் பிளே பண்றதுல வந்து இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்ல வந்து அவர் கொஞ்சம் கெட்டிக்காரன்னு சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் பண்ற ஸ்க்ரீன் பிளே எல்லாம் வேற லெவல்ல இருக்கும், பயங்கரமா பேசப்படும். பெரிய உதாரணம் பார்த்தீங்கன்னா soodhu kavvum சொல்லலாம். சூதுகவமுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 விதிமுறைகளை வச்சுட்டு ஒரு ரவுடி வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. சின்ன சின்னதா அவருடைய ஒரு 4-5 பேரை கூட்டணி சேர்ந்துட்டு அவர் என்ன செய்யறாரு, சும்மா ஆள் கடத்தல், கொள்ளை அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. இப்ப அந்த சூழ்நிலை என்ன செய்யறாரு, அவர் என்ன செய்யறாரு, அங்கிருந்து தடம் மாறுறாரு, வேற மாதிரி மாறிடுறாரு. அவரை கொள்கையில இருந்து அவரே வந்து வெளியில வந்துடுறாரு. அதுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனை நடக்குது, எங்கெங்கெல்லாம் முடிச்சு விழுது, அந்த முடிச்ச பூரா அழகா அவிக்கிறதாங்க அந்த soodhu kavvum படத்தோடைய சக்சஸ், soodhu kavvum படத்தோடைய கதைன்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், விழுந்த முடிச்ச வந்து பட்டு புட்டுன்னு சொல்லிட்டு தாறுமாறா எங்கெங்கன்னு சொல்லாம அழகா அதை வந்து அவுத்து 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 அந்த படத்தை வந்து முடிப்பாங்க. படத்துல வந்து சூதுகவ்வுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா காமெடி. காமெடி வந்து வேற லெவல்ல பேசப்படும். நீங்க காமெடிக்குனே தனியா ட்ராக்கை போட்டுட்டு காமெடி ஆர்டிஸ்ட் தனியா போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாம படத்துல ஒன்றுன காமெடி எல்லாமே பண்ணி soodhu kavvum படம் வந்து பெரிய சக்சஸ் ஆச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா soodhu kavvum 2 வருது. soodhu kavvum 2 பார்த்தீங்கன்னா இதே தான் பெரிய காமெடி பேஸ்டாக இருக்கும் இந்த படம்ங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா mirchi siva இருக்காப்புல, கருணாகரன் இருக்காங்க, எல்லாமே செம்மையா இருக்கும். ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து வைக்கும் போது, கடத்திட்டு வந்தாச்சா, என்னை கடத்திட்டு வந்திருக்கீங்க, ஆமா நீங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர், welcome சொல்ற போதே நம்மளுக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கற்பனையில ரசிக்கிறதுக்கு தான் சந்தோஷமா இருக்கும், கூட கட்டி வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப துக்கமா போயிரும் அவர் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு செம்மையான ஒரு காமெடி படம் தான் நம்ம சொல்ல முடியும். இது வந்து இந்த காலத்துக்கு வந்து 2K கிட்ஸ்க்கு இந்த காமெடி எடுபடுமா? ஏன்னா கலகலப்பு, அரண்மனை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவுடேட்டட் ஆயிடுச்சு. அந்த காமெடிலாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். எனக்கு என்னமோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி எடுத்ததுனால mirchi siva இருக்கிறதுனால ஓரளவு வந்து நல்லா தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் படம் அளவுக்குலாம் பண்ணாங்கன்னா அந்த படம் வந்து ரொம்ப பெருசாக போகும், அந்த சூதுகவமாக தாண்டி போகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காமெடி வந்து இவங்களுக்கு வந்து நல்லாவே வரும். அதனால வந்து இந்த வந்து முழுக்க முழுக்க நம்ம காமெடி படமாவே நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். விஜேஎஸும் அப்போ வந்து புதுசு தான், அவரும் வந்து பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இப்போ இருக்கிற மாதிரிலாம் அவர் இல்லை. ஏன்னா அந்த டைம்ல soodhu kavvum வரப்போது அவருடைய 3வது படமோ 4வது படம், ஏன்னா அவர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மெச்சூரிட்டியா வந்து இப்போ வந்து siva இருக்கிறதுனால கண்டிப்பா அவர் அவர் அளவுக்கு பண்ண முடியலன்னா அவர் அவர் ஸ்டைலில் பண்ணுவார். நம்ம கம்பேரிஷனுக்குலாம் வேலை இல்லை, அவர் அவர். ஆனால் காமெடி வந்து விஜய் சேதுபதியை விட mirchi சிவாவுக்கும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். நிறைய படங்கள் அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். நம்ம தமிழ் படம் சொல்லலாம், கலகலப்பு சொல்லலாம், அரண்மனையெல்லாம் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா mirchi siva வந்து குறைஞ்ச ஆள் கிடையாது. அந்த சூழ்நிலையில வந்து விஜய் சேதுபதி புது ஆள் தான். இப்போ உள்ள மாதிரி எல்லா பல்ஸ் எல்லாம் பிடிச்சி அந்த மாதிரி பண்றதுக்குள்ள இடமே அங்கே இல்லை. இருந்தாலும் வந்து கதைகள், திரைக்கதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. soodhu kavvum 1 வந்து அதுக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிருக்கிறதுனால soodhu kavvum 2வும் பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஹைப்போட தான் வெளியில வருது. கண்டிப்பா பெரிய மாஸ் ஓப்பனிங் இருக்கும். இதுவரை mirchi sivaவுக்கு இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கு ஓப்பனிங் இருக்குங்கிறதுல மட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அந்த பொண்ணுங்களை கலாய்க்கிறதுல வந்து நம்ம sivaவை அடிச்சுக்கவே முடியாது. அதுல ஒரு டைலாக் இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனையில தானே அந்த பொண்ணு கூட எல்லாம் வாழ முடியும், நிஜத்துல வாழவே முடியாதுன்னு சொல்லும் போது அது என்ன சொல்றது, நாட்டி நரமெல்லாம் சூடு முறுக்கேத்தின ஒருத்தன் அடி வாங்கின ஒருத்தவனாலதான் இந்த மாதிரி டைலாக்லாம் டெலிவரி பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அதை வந்து mirchi siva கரெக்டாகவே செஞ்சிருக்காரு. அதனால இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு சொல்லிட்டு rafi theatre சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். soodhu kavvum 2 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதனால வந்து நம்ம தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணலாங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. soodhu kavvum 2 படம் பார்த்து FDFS பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.